Praise the Lord. Ruth 2வது அதிகாரம் 12வது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே நாங்கள் நன்மை செய்கிறோம். யாருக்கு எந்த தீங்கு செய்தோம்? யாருடைய குடியை நாங்கள் கெடுத்தோம்? நான் நன்மை அல்லவா செய்தோம்? ஏன் எல்லோரும் என்னை பகைக்கிறார்கள், என்னை வெறுக்கிறாங்க, எங்களை ஒதுக்குகிறார்கள் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். நாம் செய்கிற எல்லா நன்மைக்கும் ஏற்ற பலனை கர்த்தர் நிச்சயமா நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆதியாகமம் 13வது அதிகாரம் 8வது வசனத்தில் கர்த்தர் சொல்கிறார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கூடுமான வரைக்கும் நாம் நன்மை செய்வோம். கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். மற்றவர் நம்மளை மதித்தாலும் மதிக்காவிட்டாலும் நமக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுப்பார்.